டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு யூடியூப்பர், இந்த எழுத்தாளர்களை ரைட்டர் என்று சொல்வது போல, எழுத்தாளர்களை எழுதுபவர்களை ரைட்டர் என்று சொல்வதை போல, இந்த யூடியூப் சேனலை மெயின்டைன் பண்ணுபவர்களை யூடியூப்பர் என்னும் சொல்லினால் இப்பொழுது அழைக்கிறார்கள். அந்த யூடியூபர்ஸை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிய பின்னர் தான் நான் இந்த கதைக்குள் நுழைந்தால் நேயர்களுக்கு இந்த கதை புரியும். இந்த யூடியூபர்ஸ் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பல்வேறு வீடியோக்களை பதிவு செய்து தங்களுடைய யூடியூப் சேனலிலே பதிவேற்றம் செய்வார்கள். அதனை ஏனையவர்கள் பார்ப்பார்கள். எத்தனை தூரம் அதிக எண்ணிக்கையானவர்கள் அந்த வீடியோவை பார்க்கிறார்களோ அதற்கேற்ப இந்த யூடியூபர்ஸ் அது வருமானம் அதிகரிக்கும். அதனை ஒரு தொழிலாகவே இப்பொழுது கோடிக்கணக்கானவர்கள் உலகம் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் மிக சுவாரஸ்யமான வீடியோக்களைத்தான் அங்கே பதிவேற்றம் செய்வதற்கு ஒவ்வொரு முயற்சி செய்வார்கள். அவ்வாறு சுவாரஸ்யமான வீடியோக்களை பதிவேற்றம் செய்தால்தான் அதனை பலர் பார்ப்பார்கள். இவ்வாறான ஒரு யூடியூபர் ஒரு பரீட்சையிலே மிக சிறப்பான சித்தி அடைந்த ஒரு ஏழை சிறுமியை பற்றி அறிகின்றார். உடனே அவர் அந்த ஏழை சிறுமியின் வீட்டிற்கு செல்கின்றார். மிக கஷ்டமான சூழ்நிலையிலே அந்த சிறுமி படித்து மிக சிறப்பான பெறுபேற்றினை பெற்றிருக்கின்றார். எந்தவித சந்தேகத்துக்கு இடம் இல்லாமலும் அவள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்படக்கூடிய மிக சிறப்பான சித்தியை அடைந்திருக்கின்றார். அவளது தந்தையோ ஒரு கூலி வேலை செய்பவர். மிக குறைந்த வருமானத்தில் தான் தன்னுடைய பிள்ளைகளை அவளை படிப்பித்திருக்கின்றார். இப்பொழுது அவள் பல்கலைக்கழகம் சென்றால் நிச்சயமாக அவளது பல்கலைக்கழகத்துக்கான செலவை இந்த தந்தை செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டப்படுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். எனவே இந்த யூடியூப்பரும் அந்த விடயத்தை ஊகித்து கொண்டுதான் அந்த சிறுமியை தேடி செல்கின்றார். தேடி சென்றதும் அவளது குடும்ப விவரங்களை கேட்டு அறிகின்றார். கேட்டு அறிந்த பின்னர் இந்த சிறுமியிடமும் அவளது தாய் தந்தையிடமும் இவர் இவ்வாறு கூறுகின்றார். எனக்கு தெரிந்த ஒரு உதவி வழங்குபவர் இருக்கின்றார். அவருக்கு வெளிநாட்டு வருமானம் எல்லாம் நிறைய இருக்கின்றது. அவரை சென்று நாங்கள் சந்தித்து இந்த சிறுமியின் கஷ்ட நிலையை சொல்லி அவள் பல்கலைக்கழகத்துக்கு சென்றால் செலவு தேவை, எனவே அந்த செலவை நீங்கள் பொறுப்படுங்கள் என்று சொல்லி கேட்டால் அவர் ஒருவேளை உங்களது மகளுக்கு உதவி செய்யக்கூடும் என்று சொல்லி இந்த யூடியூப்பர் அறிவுரை சொல்கின்றார். அவளது தாய் தந்தையும் ஒத்துக்கொள்கின்றனர். சரி, நாங்கள் ஒரு முறை அவரை சந்திப்போம் என்று சொல்லி இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளிலே அந்த யூடியூப்பர் அந்த சிறுமியையும் அவளது தந்தையையும் அழைத்து கொண்டு அந்த உதவி செய்யும் நபரிடம் செல்கின்றார். அந்த உதவி செய்யும் நபர் தன்னுடைய வீட்டிலே இருக்கின்றார்.
சிறிது நேரம் காத்திருங்கள் என்று சொல்லி ஒரு ஒரு வரவேற்பறையிலே அவர்களை இருத்திவிட்டு அவர் உள்ளே ஏதோ அலுவலாக நிற்கின்றார். இப்பொழுது இந்த யூடியூபர் இந்த சிறுமியிடம் சொல்கின்றார், அந்த உதவி செய்ய போகின்ற நபரிடம் உன்னுடைய நிலையை குறித்து நான் உதவி கேட்பேன். கேட்கின்ற பொழுது நீ நன்றாக அழ வேண்டும், விக்கி விக்கி அழ வேண்டும். உன்னுடைய அழுகையை பார்த்து அவருக்கு இரக்கம் பெற வேண்டும். அவ்வாறு இரக்கம் வந்தால்தான் அவர் உனக்கு உதவி செய்வார். நீ அழுது விடு என்று சொல்லிவிட்டு இவர் காத்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அந்த உதவி செய்ய போகின்ற நபர் வருகின்றார். அங்கே பார்த்தால் உதவி செய்வதாக இருந்தால் எந்தவித பேச்சும் இல்லாமல், சரி உனக்கு நான் பல்கலைக்கழகத்துக்கு படிப்பதற்கு உதவி செய்கிறேன் என்று அவர் உதவி செய்ய வேண்டும். ஆனால் இந்த யூடியூபரின் நோக்கமும் அது அல்ல. எனவே அவர்கள் ஒரு வீடியோ படக்காட்சி எடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். இந்த உதவி செய்ய போகிறவர் ஒரு ஆசனத்திலே அமர்ந்திருக்கின்றார், சிறுமி பக்கத்திலே அமர்ந்திருக்கின்றார், மறுபுறத்திலே தந்தை. இப்பொழுது இந்த யூடியூபர் இந்த சிறுமியின் கஷ்டத்தை பற்றியும் அவளது சிறந்த பெறுபேற்றை பற்றியும் இந்த உதவி செய்ய போவதற்கு விளக்கி கொண்டிருக்கின்றார். இது அழகாக வீடியோ படம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த யூடியூபர் அந்த சிறுமிக்கு ஒரு சமிஞ்சை செய்கின்றார். நீ அழு, நீ அழு என்று சொல்லி சமிஞ்சை செய்கின்றார். அந்த சிறுமியோ அழவில்லை, அவள் பேசாமல் இருக்கின்றாள். இப்பொழுது யூடியூபர் சிறுமியை கேட்கின்றார், உன்னுடைய பெறுபேற்றுக்கு என்ன காரணம், நீ தொடர்ந்து உன்னுடைய பல்கலைக்கழக கல்வியை எவ்வாறு கற்கப் போகின்றாய் என்று கேட்கின்றார். கேட்டதும் அந்த சிறுமி சற்றும் எதிர்பாராத ஒரு பதிலை சொல்கின்றாள். என்னுடைய தாய் தந்தை மிக கடுமையாக முயற்சி செய்து என்னை கற்பித்தார்கள். பொருளாதார ரீதியாக நாங்கள் ஒரு நெருக்கடியான குடும்பம். நான் மிக கஷ்டப்பட்டு படித்து இந்த பெறுபேற்றை பெற்றுக்கொண்டேன். பல்கலைக்கழகத்துக்கும் தெரிவாக போகின்றேன் என்றதும் இப்பொழுது யூடியூபர் திரும்பவும் கேட்கின்றார், உன்னுடைய பல்கலைக்கழக கல்வியை நீ எவ்வாறு தொடரப் போகின்றாய்? கேட்பது மாத்திரம் இல்லாமல் இந்த உதவி செய்ய போவதற்கு தெரியாமல் இந்த சிறுமியை சொல்கின்றார், அழு அழு, நீ நன்றாக அழுது கொண்டு சொன்னால்தான் அவர் உனக்கு உதவி செய்வார் என்று. இந்த சிறுமியோ இப்பொழுதும் அழவில்லை. என்னுடைய தந்தை இத்தனை காலமும் என்னை படிப்பித்தார், நான் பல்கலைக்கழகம் சென்றாலும் அவர் என்னை நன்றாக படிப்பிப்பார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி பதில் சொல்கிறாள். இப்பொழுது இந்த யூடியூபருக்கு கோபம் வந்துவிட்டது. அந்த நிகழ்ச்சியை, அந்த வீடியோ படப்பிடிப்பை நிறுத்தி கொள்கின்றார். நிறுத்தி கொண்ட பின்னர் அந்த சிறுமியை பார்த்து கோபமாக சொல்கின்றார், உன்னை நான் எத்தனை தடவை சொன்னேன், உன்னுடைய கஷ்டத்தை சொல்லி நீ அழ வேண்டும், அவ்வாறு நீ அழுதால் தான் இந்த உதவி செய்பவர் மனமிறங்கி உனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி நீ ஏன் அதை கேட்கவில்லை என்று. சிறுமி கொஞ்சம் திமிராகவே பதில் சொல்கின்றார். என்னுடைய தந்தை நான் பிறந்ததிலிருந்து இத்தனை வருடங்களாக என்னை மிக கவனமாக வளர்த்தார், என்னை படிப்பித்தார், மிக கஷ்டப்பட்டு படிப்பித்தார். இன்று நான் மிகச்சிறந்த பெறுபேற்றையும் பெற்றுவிட்டேன். இந்த உதவி வழங்குபவர் தரப்போகின்ற சில ஆயிரம் ரூபாய்களுக்காக நான் அழ முடியாது, அவ்வாறு அழ வேண்டிய தேவை எனக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு அவள் மிக வேகமாக எழுந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கின்றாள். அவளது தந்தையும் புரிந்தும் புரியாதவராக அவளுக்கு பின்னே செல்கிறார்.
நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். மற்றவர்களின் கஷ்டத்தை, பொருளாதார நெருக்கடியை சாதகமாக்கி தங்களுக்கு பணம் உழைக்கின்ற பலர் இப்பொழுதும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்கின்ற தத்துவத்தை தாண்டி மற்றவர்களிடம் உதவி பெறுவதற்காக எங்களது தரத்தை நாங்களே குறைத்து கொள்ளக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் அந்த சிறுமியிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.